தலைவா அவுத்தும் தலைவா. டேய் தம்பி மாட வெளியே தள்ளுறா போட்டேன், நீ உள்ள தள்ளாதடா. டேய் உள்ள தள்ளுற மாட வெளியே தள்ளுறா. சூப்பர் சிறப்பு. அடுத்தபடியாக பாலமேடு மாரியம்மன் கோவில்
மீன் வளர்ப்பு மாதிரியே இப்போ இறால் வளர்ப்பு பிரபலமாயிட்டு இருக்கு. இங்க ஒருத்தர் வருஷத்துக்கு இறால் வளர்ப்பு மூலமா 12 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தெருவுக்கு பாத்தியப்பட்ட பாலமுருகன் கோவில் காளை அவுக்கப்படுகிறது. இந்த காளைக்கு அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம் ஒன்று, அமைச்சர் வழங்கும் சைக்கிள் ஒன்று. இப்பொழுது பாலமேடு மாரியம்மன் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட பாலமுருகன் கோவில் காளை அவுக்கப்படுகிறது. பாரு ஏ குமாரண்ணே உள்ள தள்ள சொல்லு. 1000 ரூபாய் சொல்லு. பாலமேடு மாரியம்மன் கோயில் தெருவுக்கு பாத்தியப்பட்ட பாலமுருகன் கோயில் காளை அவுக்கப்படுகிறது. ஆறாவது வெயிட் என்ன ஊதிச்சு. இப்பொழுது பாலமேடு மாரியம்மன் கோயில் தெருவுக்கு பாத்தியப்பட்ட பாலமுருகன் கோயில் காளை அவுக்கப்படுகிறது. அவுத்து விடு தெய்வானை, அவுத்து விடு தெய்வானை, அவுத்து விடு. ஏ குமாரண்ணே டக்குனு அவுத்து விடுனே. அண்ணே அவுத்து விடு. தலைவா, ஏ தலைவா தெய்வானே தலைவா மாலை தலைவா உள்ள 1000 மாட உட்காந்து விட்டான். இனே அவரு சொல்லுனே டக்குன்னு. அது கத்தாம இருந்தா அதான் உள்ள வருவேன். நீ சூ பாச்சுன்ற எப்படி போக உள்ள?
கந்தா கொஞ்சம் சொல்லு தலைவா. 1100 மாடு அவுக்கும் தலைவா, டக்குன்னு அவுத்து விடுவா. குமாரனே டக்குன்னு அவுத்து விடுங்க, இழுத்து இழுத்து விடுங்க. சரி ஓகே ஓகே ஓகே. அது பெரிய மாடுனே, உடம்பு பெருசு. நடராசனே தள்ளு உள்ள. ஏ போடு அண்ணே, அண்ணே கத்தாம இருங்கண்ணே. அப்படியே அவுக்க சொல்றேன், அப்படியே அப்படியே அவுக்க சொல்லுங்க அண்ணே, அப்படியே அவுத்து விடுங்க. மாடு படுக்க போவாரு அண்ணே, அப்படியே நடராசன் அப்படியே அவுத்து விடுங்க. கந்தா சொல்லு கந்தா, யாருக்கும் எடுக்காத அண்ணே, அப்படியே பிடிச்சி அப்படியே அவுத்து விடுண்ணே. அண்ணே அப்படியே அவுத்து விடுங்க, அப்படியே அவுத்து விடுங்க, அப்படியே அவுத்து விடுங்க. அண்ணே சூப்பர், சிறப்பு சிறப்பு. ஆகா இப்படி ஓட்டு இருக்கு. அடுத்தபடியாக பத்திரகாளி அம்மன் கோயில் தெருவுக்கு பாத்தியப்பட்ட சுவாமி பத்திரகாளியம்மன் கோயில் காளை அவுக்கப்படுகிறது. இந்த காளைக்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் வழங்கும் சைக்கிள் ஒன்று, அமைச்சர் வழங்கும் தங்ககாசு ஒன்று. இப்பொழுது பாலமேடு பத்திரகாளியம்மன் கோயில் தெருவுக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளியம்மன் கோயில் காளை அவுக்கப்படுகிறது. உள்ள கொண்டு வா கிருஷ்ணா, வாராஜா வானே வானே, உள்ள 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 கொண்டு வா. ஏ மாடு ஓட்டியா, ஏ தம்பி அப்ப டான்ஸ் ஆடுறான் ஆடுறான் உள்ள. பாலமேடு பத்திரகாளியம்மன் கோயில் தெருக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளியம்மன் கோயில் காளை அவுக்கப்படுகிறது. அவுத்துடு.